Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இந்த வீடியோ இல்லைனாலும் அடுத்த வீடியோ நம்மளுக்கு ஆகுங்க. இப்போ பார்க்க போகிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 70 சென்ட் செம்மண் பூமிங்க. சூப்பர் பூமிங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 70 சென்ட் கார்னர் சைட்டாக வந்துருங்க. ஒரு 200 அடி கிடைக்குங்க. ஃபுல் ரோடு பேஸுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியாக தான் பூமி இருக்குதுங்க. பூமி வாஸ்து பிரபாண்டி இருக்குங்க. இந்த பூமி தானே, இந்த ரொட்டாவட்டர் ஓட்டிக்கிற பூமி தானே, இந்த செம்மண் பூமி தானேங்க. ஃபுல் ரோடு பேஸுங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வீட்டு ஏரியாவில் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணுனாலும் அருமையான இடமுங்க. 70 சென்ட்டுங்க. நல்லா சுற்றியுமே தோட்டங்கள் இருக்குதுங்க, வீடு இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துருங்க பூமி. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியாக தான் இந்த பூமி இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 27 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதுலேயும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பக்கத்தில் எல்லாமே ஃபுல்லாக விவசாயம் தான் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர்லேயே வந்துடலாங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டுக்கும் இந்த பூமி பக்கத்தில் வந்துடுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணுங்கள். 9751277783.